பழைய வீடியோஸில் எங்களை வந்து சந்தித்த அம்மாக்கள் அக்காக்கள் எல்லாரையும் எடுத்து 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 கேவலமாக போடுறாங்க. கேவலமாக போடக்குள்ள ஒரு மனுஷன், அதாவது இப்போ ஸ்ரீலங்கா கல்ச்சரை விடுவோம், வெளிநாட்டில் வாழ்கிற பிள்ளைகள் வெளிநாட்டில் வளர்கிற ஆக்கள்கிட்ட அவங்களோட பண்பு வந்துட்டு ஒரு மனுஷனை கண்டா முதல் வந்துட்டு ஒரு கை கொடுத்து ஹக் பண்ணி தான் அவங்க அடுத்த கதையை கதைக்க வளர்க்கிடுவாங்க. என்ன ஒரு அம்மா மாதிரி பிள்ளை மாதிரி பழையக்குள்ளே வந்து அதை வந்துட்டு போட்டுட்டு தப்பாக கதைச்சு கொண்டு இருக்கிறாங்க. உங்களோட மைண்டெல்லாம் அவ்வளோ டேர்ட்டியான மைண்டு. உங்களுக்கு நான் கேட்குற வந்து ஒரு மனுஷன் சாப்பாட்டுக்கு வழி இல்லைன்னு சொல்லி எங்கள்கிட்ட வீடு தேடி உதவி கேட்டு வரையக்குள்ள அவனுக்கு உதவி செய்கிறது நாங்கள் தப்பா? நீங்கள் வந்துட்டு கேட்குறீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் உதவி செஞ்சுட்டு விடண்டாப்பா, என்னத்துக்கு வீடியோ செய்கிறேன்னு சொன்னால் ஒருத்தன் வந்துட்டு கிட்னி ஃபெயிலியர்னு சொல்லி வந்துட்டு என்னட்ட உதவி கேட்க ஐம்பது லட்சத்துக்கு கொடுக்குறதுக்கு நான் என்ன வச்சா இருக்கேன், இல்லாட்டி நீங்கள் என்னட்ட தந்தா இருக்கிறீங்க. அப்போ ஒரு வீடியோ செஞ்சு போடக்குள்ள அதை பத்து பேர் பார்த்து தான் அவங்க பார்த்து உதவி செஞ்சால் அந்த பிள்ளையோட உயிரை வந்துட்டு காப்பாற்றலும். ஸோ இப்படியான ஒரு நல்ல ஒரு காரியம். இன்றைக்கி அரசாங்கம் கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எவ்வளவோ ஸ்ட்ரகிள் பண்ணுது, ஒவ்வொரு மக்களுக்கும் வந்துட்டு உதவி செய்கிறாங்க. ஒரு நலம்புரி காசு, ஒரு சமந்தி காசுன்னு ஒரு குறிப்பிட்ட அளவு வீதத்தை தான் எல்லாருக்குமே வந்துட்டு கொடுத்து கொண்டு இருக்குது அரசாங்கம். அப்போ அப்படி இருக்கக்குள்ள இப்போ அரசாங்கத்தால் கூட வந்துட்டு இப்படியான விஷயங்களுக்கு சடனாக ஹெல்ப் பண்ண முடியாது. அப்போ அப்படியான ஒரு விஷயத்தை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு செய்யக்குள்ள அதை தடுக்க நினைக்கிறேன். நீங்கள் வந்து எவ்வளோ ஒரு கேவலமான ஆட்கள். அப்போ இன்றைக்கு வந்துட்டு நீங்கள் கதைக்கிறீங்க வந்து தமிழீழத்தை நேசிக்கிறோம், தமிழை நேசிக்கிறோம், தமிழ் மண்ணை நேசிக்கிறோம்னு சொன்னால் தமிழ் மண்ணையும் தமிழரையும் நேசிக்கிற நீங்கள் வந்துட்டு ஒரு தமிழ் சனம் வந்துட்டு பட்டினியாக கிடக்கிறதோ, இல்லாட்டி ஒரு நோயால் வந்துட்டு சாகிறதோ, இல்லாட்டி ஒரு பொம்பளை பிள்ளை வந்துட்டு டொய்லெட் இல்லாமல் கா காணிக்குள்ளே வந்துட்டு டொய்லெட் போகிறதோ வந்துட்டு நீங்கள் அதெல்லாம் பார்க்குறது உங்களுக்கு ஓகேவா இருக்குதா? யோசிச்சு பாருங்க. அப்போ கேவலமான ஆட்கள். அப்போ இன்றைக்கு வந்துட்டு நீங்கள் கதைக்கிறீங்க வந்து தமிழீழத்தை நேசிக்கிறோம், தமிழை நேசிக்கிறோம், தமிழ் மண்ணை நேசிக்கிறோம்னு சொன்னால் தமிழ் மண்ணையும் தமிழரையும் நேசிக்கிற நீங்கள் வந்துட்டு ஒரு தமிழ் சனம் வந்துட்டு பட்டினியாக கிடக்கிறதோ, இல்லாட்டி ஒரு நோயால் வந்துட்டு சாகிறதோ, இல்லாட்டி ஒரு பொம்பளை பிள்ளை வந்துட்டு டொய்லெட் இல்லாமல் கா காணிக்குள்ளே வந்துட்டு டொய்லெட் போகிறதோ வந்துட்டு நீங்கள் அதெல்லாம் பார்க்குறது உங்களுக்கு ஓகேவா இருக்குதா? யோசிச்சு பாருங்க. அப்போ.